வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இப்போ ஒரே பரபரப்பாக இருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய உடல்நலம் பற்றி தான். நல்லா இருக்கார். அவருக்கு சின்ன ஒரு, அதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு பெரிய நடிகருக்கு இந்த மாதிரி ஒரு சிறிய சிகிச்சை செஞ்சாலும் அது மிகவும் பெரிதாக பேசப்படும். அது உலக இயல்பு. இப்போ ரஜினிகாந்துக்கு வந்தது சற்றே கொஞ்சம் வருத்தப்பட அதாவது கொஞ்சம் அலட்சியமாக இருந்தால் கூட அது வேறு விதமான ஒரு உபத்திரவத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதாவது இது அடிப்படை காரணமே இவர் இந்த படப்பிடிப்பில் ஆந்திராவில் நடந்த கடற்கரை ஓரமாக நடந்த படப்பிடிப்பில் மழையில் நனைகிற மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்க. அதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அந்த இதில் அவருக்கு அந்த மழை நீர் ஒத்துக்கலை. அதாவது அங்கே செயற்கை மழை நீர் தான், அது ஒத்துக்கலை. லேசாக காய்ச்சல் வந்தது. காய்ச்சல் வந்தோம்னா உடனே என்ன செஞ்சார், எனக்கு தண்ணி ஒத்துக்கிறல, ஆகவே சென்னையிலேருந்து தண்ணியை கொண்டாந்து இங்கே அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து இங்கே தண்ணி வரவழைத்து அந்த சீன் எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கப்பட்டாலும் அது காய்ச்சலை அதிகமாக்கியது. ஜுரம் அதிகமாக்கியும் போது அப்போவே அவருக்கு ஒரு அடி வயிற்றில் ஒரு லேசான வலி இருந்தது. அதை அவர் காட்டிக்கொள்ளவில்லை, வெளியே சொல்லவில்லை. வயிற்று வலி தானே அப்படின்ட்டு ஒரு அலட்சியமாக விட்டு சென்னைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா காய்ச்சலோட படப்பிடிப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு படப்பிடிப்பை ரத்து பண்ணிட்டு இங்கே வந்துட்டாங்க. லோகேஷ் கனகராஜுக்கும் அந்த காய்ச்சலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சீன் மழைப்படி தேவைப்பட்டது எடுத்தாங்க. வலிந்து திணித்து யாரும் எடுக்கலை. இதை ரசிகர்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்போ என்னன்னா, ஒரு சாரார் என்ன பண்ணுறாங்கன்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் லோகேஷ் கனகராஜ் தான் அப்படின்னு கதையை கட்டி விடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவரை தலைகீழாக தொங்க விட்டு சீன் எடுத்தாங்க, பல்ட்டி அடிக்க வச்சா, இப்படி பலவிதமான செய்திகள் வரத்தான் செய்யும். வதந்திகளுக்கு கால் கிடையாது, அதுக்கு ரெக்கையும் கிடையாது. அதெல்லாம் விட அதை விட பெரிய சக்தி அது உலகத்தையே நீ வினாடிகளில் சுற்றி வந்துடும். டாக்டர் கலைஞர் அவருடைய படத்தில் வசனம் எழுதி வச்சிருப்பார். அந்த வசனப்படி பார்த்தா வதந்திகள் ஊர் சுற்ற கிளம்பி விடும். உண்மை உறங்கும் போது வதந்திகள் ஊர் சுற்ற கிளம்பி விடும். ஆகவே நம்ம அந்த உண்மையை சொல்லலைன்னு சொன்னால் வதந்திகள் கிளம்பத்தான் செய்யும். இவர் இங்கே வந்த பிறகுதான் அவர் கடி வயிற்றுல அதிகமான வலி ஏற்பட்டதன் விளைவாக நைட்டு போய் உடனே அப்போலோ ஹாஸ்பிட்டல் சேர்ந்துட்டாங்க. தகுந்த முறையில் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இன்னும் ஒரு 3 நாளில் அவர் வெளியே வந்துடுவார். அதாவது வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்தாலும் கரெக்டாக மாத்திரைகள் எடுத்துக்கணும். அந்த மன கஷ்டம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு வந்து அவன் நாள்தோறும் செத்துக்கிட்டு தான் இருப்பான். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அவனை தினசரி உயிரை வாங்கி குறைச்சிக்கிட்டே இருக்கும். இதைத்தான் டாக்டர் சொக்கலிங்கம் சொன்னார், மகிழ்ச்சியோடு இருங்க, ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழாதீங்க அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்தித்து வந்த பிறகு இதை சொன்னார். இது எதுக்காக சொன்னார்னா, எங்களை போன்ற ஆட்கள், அதாவது சூப்பர் ஸ்டாருடன் நெருங்கிய பழக்கம் உள்ளவர்களாக நாங்கள். இப்போ சொன்னால் சில பேருக்கு சிரிப்பாக இருக்கும். அதெல்லாம் நம்ம சொல்லி அதுக்கு விளக்கமெல்லாம் சொல்லி அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உண்மை வந்து சூப்பர் ஸ்டாருக்கும் எங்களுக்கும் நல்லா தெரியும், எங்களோட எப்படி பழகினாருங்கிறதெல்லாம் தெரியும். நான் உதாரணத்துக்கு 2 ஃபோட்டோவை கூட நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது சூப்பர் ஸ்டார் என்ன மனசில் சில வழிகள் இருந்தது. அவர் எப்பவுமே இந்த திரைப்பட உலகத்தில் நம்பியவர்கள் வந்து ஏவிஎம் சரவணன். தனக்கு ஏதாவது ஒரு மனக்குறை மன கஷ்டம் ஏதாவது வந்துச்சுன்னா அவர் உடனே போய் சரவணன் சாரை சந்தித்து மனக்கவலைகளெல்லாம் கொட்டி அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு வந்த பிறகு நிம்மதியாக இருப்பார். அதன்படி தான் இந்த உடல்நலம் இந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு 2-3 நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாலே சரவணன் சாரை சந்தித்து வந்தார். சரவணன் சாரை சந்தித்து வந்ததோடு இல்லாமல் டைரக்டர் எஸ்பி முத்துராமனை தனியாக சந்தித்து தன்னுடன் அழைத்து சென்று திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார். எஸ்பி முத்துராமன் சார்கிட்ட கேட்டதான் தெரியும், ஆனால் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர்களுக்கு உள்ள மனக்கவலைகள் மன கஷ்டங்கள் நிவாரணம் இதெல்லாம் நன்கு பழகியவர்களோட பழகின அந்த பரிமாறிக்கிட்டால் தான் அது நல்லா இருக்கும். ஆனால் படி பழகி அவர்களிடம் ஆலோசனைகள் பெற்ற பிறகு அவர் அன்னைக்கு நைட்டு வந்து வலி தாங்க முடியாமல் ஆஸ்பத்திரிக்கு போயினார். இப்போ நல்ல பூர்ணம் நலமடைஞ்சிட்டார். பூர்ண நலமடைந்த பிறகு நமக்கு அந்த வட்டாரத்தை மருத்துவ வட்டாரத்திலேருந்து கிடைத்த தகவல் என்னன்னா, அவர் படப்பிடிப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் நாச்சும் போகக்கூடாது. 3 வாரம் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும் வீட்டில். நான் படப்பிடிப்புக்கு போய்தான் ஆவேன் அப்படின்னு சொன்னால் அது நல்லதில்லை. அதை நாங்கள் எவ்வளோ சொல்லிட்டோம், ஆனால் அவருடைய மனநிலை எப்படி என்னங்கிறது தெரியலை. ஆகவே அவர் படப்பிடிப்புக்கு கண்டிப்பாக போகக்கூடாது. முன்னை விட இப்போ நல்லா உற்சாகமாக இருக்கார், அதெல்லாம் ஓகே. ஆனால் உடலை வருத்திக்க கூடாது, வருத்திக்கிட்டால் வம்பு தான். அதைத்தான் டாக்டர்கள் சொல்கிறாங்க. அவருடைய 50வது ஆண்டு அந்த பட உலகத்துக்கு வந்த ஆண்டை பிரமாதமாக கொண்டாட சென்னையில் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த கொண்டாட்டத்தின் போது அந்த சில செய்திகளை ரஜினிகாந்த் சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. டாக்டர்கள் அட்வைஸ், இனிமேல் அதிகமாக படங்களை நடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம், ஓய்வு எடுத்துக்கங்க. நீங்கள் ஒரு சாதனையை புரிஞ்சுட்டீங்க, உங்கள் சாதனையை தொடர்றதுக்கு இன்னொருத்தன் இங்கேருந்து வரல, பெறப்படலை. நீங்கள் அந்த சூப்பர் ஸ்டார்டம் அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதை இவரை விட வேறு யாரும் பெரிய சூப்பர் ஸ்டார்னு கேட்டால் சின்ன பிள்ளைகளை கேட்டால் கூட சொல்லும்னு வைரமுத்து கவிப்பேரரசு வைரமுத்து எழுதியிருந்தார்ல, அது உண்மை. நீங்கள் கேளுங்க, எங்கே பார்த்தாலும் யார் சின்ன பிள்ளைய கூட கேட்டால் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் ரஜினிகாந்த் தான் சொல்லும். அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைகள் மத்தியில் கூட தமிழ்நாட்டு மக்களிடம் மிகவும் பற்றும் பாசமும் வைத்திருப்பவர். தமிழ்நாட்டு மக்களும் உங்கள் மேலே அப்படி பாசம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து மறக்கக்கூடாத மனிதர்கள், சினிமா நடிகர்கள் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமல்ஹாசனோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். உங்க ரெண்டு பேரும் அதாவது திரையுலகத்தின் உச்சத்தில் இருப்பவர்கள். இவர்கள் ஒருவருக்கு ஒரு ரெண்டு பேருமே நண்பர்கள். ரெண்டு பேரும் உரசி கொண்டிருந்த காலம் உண்டு, முட்டி கொண்டிருந்த காலம் உண்டு. அதன் பிறகு அதன் உணர்ந்து திருந்தி நண்பர்களாக மாறி தங்கள் வழிகளை வகுத்து கொண்டவர்கள் இவர்கள். அப்படிப்பட்ட நடிகர்கள் மத்தியில் ரஜினிகாந்துக்கு தனி இடம் உண்டு. அவர் அநேகமாக அந்த தன்னுடைய விழாவில், பிறந்தநாள் விழாவில் கூட அறிவிக்கலாம், என்னுடைய கடைசி படமாக இதுதான். ஒரு எதிர்பார்ப்பு தான், தன்னுடைய கடைசி படம் இதுவாக இருக்கும் அப்படிங்கிறது அறிவிப்பார் அப்படின்னு சில அவரை சுற்றி உள்ள நல்லவர்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் உடல் நலம் எப்படிப்பட்டது என்பது அவருக்கு தெரியும். ஆகவே அவர் விரைவில், அதாவது நல்ல ஓய்வு எடுத்துக்கொண்டு பூர்ண நலத்துடன் பேரப்பிள்ளைகளோட எல்லாம் இருக்கா, நிறையா இருக்கானுங்களே, 3 பிள்ளைங்க 4 பசங்க இருக்காங்க. விளையாடுங்க ராஜஸ், ஜாலியாக விளையாடுங்க, கூப்பிட்டு இது பண்ணுங்க, இன்டோர் கேம்ஸ் விளையாடுங்க. அதை விட உங்களுக்கு வேறு என்ன வேண்டும்? நல்ல மனநிலையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் விரைவில் பூரண நலம் பெற நம்முடைய Cinema Murasam மனமாற வேண்டிக் கொள்கிறது. சரி, அடுத்த செய்திக்கு போகலாம். இது சூப்பர் ஸ்டார் வந்து அடிபட்டார், அவர் தலைகளை கட்டி தொங்கப்பட்டாங்க அப்படி இப்படிலாம் ஒரு செய்தி வந்ததில்லை. அது எல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் உண்மையிலேயே அத்தகைய விபத்துக்களை எல்லாம் சந்தித்தவர் யாருன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் தான். இங்கே இந்து உயர்நிலைப்பள்ளி, திருவல்லிக்கேணி இந்து உயர்நிலைப்பள்ளியில் அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட Avvai Shanmugam, T K. Shanmugam, T K. Bhagavathi பிள்ளைய அங்கெல்லாம் அவங்களோட படிச்சுட்டு இருக்காங்க. இவர் இந்த நம்ம கமல்ஹாசன் வந்து ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுவார். அவருக்கு வந்து டிகேஎஸ் நாடக குழுவில் வந்து சேரணுங்கிறது ஆசை. கமல்ஹாசனுடைய அப்பாவுக்கும் அந்த ஆசை இருந்தது, தம் பையன் வந்து அங்கே போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. ஆக இவர் ஏன்னா அந்த அளவுக்கு இவர் சேட்டைகளும் பண்ணுவார். நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அந்த சின்ன, அதாவதுங்க அந்த வயசுக்கு அந்த சேட்டை பண்ணலைன்னா அது எப்படிங்க அது பிள்ளைன்னு நம்ம ஒத்துக்க முடியும்? நீ கூட என் பேரன் பிள்ளைகள்லாம் சேட்டைகளை பார்க்கும்போது பிரமாதமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரசிக்க முடியுது. அமெரிக்காவில் வானத்திலேருந்து ஃப்ளைட்லேருந்து கீழே குதிக்கிறான் பாராசூட்டில்.
துபாயில் இன்னொரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங் பறந்து போகிறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது. எனக்கே எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த காலத்தில் அவங்க அப்பா அவருக்கு எப்படியெல்லாம் இருந்திருக்கும் கமல்ஹாசனுடைய சேட்டையை பார்த்து. அதனால தான் அவர் எதுவுமே சொல்லலை. எனக்கு படிப்பு வேணாப்பா, நான் டான்ஸ் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு கூட சரி போ அப்படின்னு சொல்லி மனமாற அனுப்பி வச்சார். ஆனால் அம்மாவுக்கு மனசுக்கு கவலை. மற்ற பிள்ளைங்களாம் நல்லா படித்து ஒருத்தன் டாக்டர் வக்கீலா இதெல்லாம் இருக்கும்போது இவன் தான் கடைசி பிள்ளை கமல்ஹாசன் இப்படி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கவலை அம்மாவுக்கு இருந்தது. ஆனால் அப்பாவுக்கு இல்லை, அவன் எப்படி ஜெயிச்சு வந்துடுவாங்கிறது. அப்போ தான் இவர் இந்த பள்ளிக்கூடத்தில் இந்து உயர்நிலை பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்தார்ல, இப்போ மூணாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டார். கீழே எங்கே விழுந்தாருன்னா ஒரு பாழுங்கணத்தில் விழுந்துட்டார். அந்த பாழுங்கணத்தில் விழுந்தது அங்கே உள்ள மாணவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, மணிவண்ணனுக்கும் தெரிஞ்சது. மணிவண்ணன் யாருன்னா டி.கே. பகவதி அண்ணாச்சியோடைய பையன். உடனே பாழுங்கணத்தில் இருக்கணும் போய் மீட்க போகிறாங்க. கமல்ஹாசன் வந்து தன்னுடைய ஃபோன் நம்பர், வீட்டு ஃபோன் நம்பரை எழுதி கொடுக்குறாரு. வீட்டுக்கு தகவல் போது போகிறாங்க. ஒரு மாதம் படுத்த படுக்கையில் கிடந்தார். எப்படி இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இப்படி விபத்துக்களை சந்தித்து வந்தவர் உலகநாயகன் கமல்ஹாசன். அது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய விபத்தையும் சந்தித்தார். நடனப்பள்ளியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுடைய பேரில் ஒரு டான்ஸ் பள்ளியை ஆரம்பிக்கிறார் உலகநாயகன் கமல்ஹாசன். அப்போ இருக்கலாம் கடவுள் பக்தி இல்லையா இருந்ததெல்லாம் கேட்காதீங்க. அப்போ சிவன்னா நடனத்துக்கு அவர் தானே ராஜா, நடராஜா. அதனால் அவர் பெயரில் வந்து நடனப்பள்ளி ஆரம்பிக்கிறாரு. அந்த நடனப்பள்ளியில் அவர் எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு அவர் எல்லாம் இவரும் பயிட்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கே நம்ம அம்மா நடிகை வந்து ஒரு நடிகை, இப்போ வந்து அம்மா நடிகை சத்யபிரியா இப்போ இருக்காங்க அந்த பள்ளியில், அந்த நடன பள்ளியில் அவங்களும் இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு, அப்பா கமல் உன்னை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பொண்ணு வந்திருக்குப்பா, போய் பாருப்பா அப்படின்னு சொல்கிறார். அந்த சின்ன பொண்ணு வந்து இந்த பள்ளியில் நடனப்பள்ளியில் பயின்று நாம் பெரிய இதாக ஆகணுங்கிற ஒரு ஆசையோடு வந்து பொண்ணு வந்தது. கமல் பார்க்குறாரு, அழகுன்னா அழகு, அப்படிப்பட்ட அழகு. உடனே சேருமா அப்படின்னு சொல்லி சேர்ந்துட்டார். ரெண்டு பேரும் ஆடுறாங்க, டான்ஸ் எல்லாம் நல்லா பள்ளிக்கூடமே சக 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 சகன்னு ஜொகஜோதியாக இருக்குது. என்னமோ தெரியல, இவர் ரெண்டு பேருக்குமே இடையே காதல் அந்த வயசுலேயே வந்துருச்சு. இது அரசல் புரசலாக அப்படியே எல்லாருக்குமே தெரிஞ்சது. வீட்லேயும் என்ன அந்த கிருஷ்ணகுமாரியோடய சுற்றிக்கிட்டு இருக்கானாமே அப்படிங்கிற ஒரு கவலை அந்த அம்மாவுக்கு வந்துருச்சு, வீட்டம்மா அம்மாவுக்கு வந்துருச்சு. என்னடா ஏதுனா அவனை கேட்க முடியல, கேட்டால் அவன் ஏதாச்சும் சொல்லுவானா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. ஆனாலும் தொடர்ந்து கவனிக்கிறாங்க. அதுதான் அவருக்கு முதல் காதல், ஆழமான காதல்ங்கிறத அதை எப்படி அனுபவித்தார் கஷ்டங்களை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
அந்த பொண்ணு நல்லா ஆடி பழகி வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மரணம் அடைஞ்சிருச்சு. இயற்கை அகால மரணம், ஏதோ நோய் வந்தது, இறந்துருச்சு. அதை இவரால் தாங்க முடியவில்லை. தான் காதலித்த அந்த பொண்ணு இல்லாமல் எப்படி டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிற ஒரு கவலை அவரை ஆட்டி வாட்டி வதக்கியது. அப்போதான் தன்னை மறந்து இருந்தாலும் ஆடி ஆகணும்ல, நிகழ்ச்சிகளுக்கு போய் ஆகணும்ல. அப்படி ஆடி ஆடும்போது தவ்வி தவ்வி ஆடும்போது தவறி கீழே விழுந்து காலில் உள்ள பந்து கிண்ண முட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, மூட்டு, அது விலகி போச்சு, உடஞ்சி போச்சு. 3 மாதம் இப்படி கிடந்தார். 3 மாதத்துக்கு அப்புறம் நடிக்க பல அவருடைய வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் வருது. இப்படி கஷ்டங்களை அனுபவித்தவர் தான் உலகநாயகன் கமல்ஹாசன். இன்னொன்று, தலைகீழாக தொங்க விடப்பட்டு அப்படின்னு ஒரு செய்திகள் வந்ததில்லை, அது உண்மையிலே தலைகீழாக தொங்க விடப்பட்டவர் உலகநாயகன் கமல்ஹாசன். தலைகீழாக தொங்க விடப்பட்டது மட்டும் இல்லை, அருந்து விழுந்து தலையில் அடிபட்டதும் அவருக்கு தான். அதை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த சமயத்தில் சொல்லணுங்கிற ஒரு ஆசை வந்தது, அதனால் சொல்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரைவில் இல்லம் திரும்ப வேண்டும், பூரண நலம் பெற்று மக்களுக்கு நல்ல சேவைகளை செய்ய வேண்டும் என்று Cinema Murasam சார்பிலும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.